நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நெற்பயிர்களில் வந்து களைகள் வந்து அதிகமாக காணப்படுறதுனால வந்து நெற்பயிர்கள் வந்து மகசூல் தன்மை வந்து குறையுதுங்க. இந்த நெற்பயிரில் வந்து களைகளை வந்து கட்டுப்படுத்தி அதிக லெவலுக்கு வந்து நம்ம மகசூல் தன்மையை வந்து எப்படி வந்து பெறுவது அப்படின்னு டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த களையை வந்து அகற்றுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஷின் மூலமும் அகற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரசாயனத்தின் மூலம் களைக்கொல்லி மூலமும் வந்து அகற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. களைக்கொல்லி முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா, களைக்கொல்லி முறை என்பது ரசாயன பொருட்களை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்துவதே ரசாயன முறை களை கட்டுப்பாடு எனப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. களைக்கொல்லி இடுவதனால வந்து களைகளை வந்து அழிப்பதுடன் அதோட வளர்ச்சியுமே வந்து, அதாவது நெற்பயிரோட வளர்ச்சியை வந்து மேம்படுத்தி அதிக மகசூல் தன்மையை பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை கட்டுப்படுத்துறதுக்கான மேலாண்மை முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா, களைகள் என்பது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நெற்பயிர்களுக்கு வயலுக்கு வந்து எல்லாத்தோடைய இடையில வந்து வளரக்கூடிய தன்மையில் உடையதுங்க. நெற்கதிர்களுடைய இடையில வந்து அதிக இது திறனை கொண்டு களை செடிகள் வந்து அதற்கு தேவையான நீர், ஊட்டச்சத்து, சூரிய ஒளி போன்றை வந்து நெல் வயல்களில் இருந்து அந்த நெல் வளர்ச்சியின் மூலம் வந்து அதுவுமே வந்து பெற்றுக்கொள்ளுதுன்னு சொல்லியிருக்காங்க. நெற்பயிர் மகசூல் இழப்பிற்கு வந்து இது மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக வந்து அங்கம் வகிக்கும்னு சொல்லியிருக்காங்க களைகள் வந்து. அதனால் வந்து களைகள் முதல்ல இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே வந்து அப்புறப்படுத்த பாருங்கள். இல்லைன்னா அதற்கான களைக்கொல்லி முறையை வந்து பயன்படுத்தி அந்த களையை வந்து நீங்கள் அழிக்க தாங்க பார்க்கணும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, களைகள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோக்கு அங்கே அந்த உங்கள் நெற்பயிரில் வந்து இருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு வந்து உங்களுடைய மகசூல் தன்மை வந்து 10லேருந்து 15% வரைக்கும் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து உங்களுக்கு மேட்டு பங்கான நிலத்தில் வந்து நேரடி விதைப்பு நெல்லை வந்து நீங்கள் மகசூல் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா 35 முதல் 45% வரைக்கும் குறையும்னு சொல்லியிருக்காங்க. சேற்று வயலில் வந்து நீங்கள் வந்து நேரடி விதைப்பதன் மூலம் வந்து மகசூல் வந்து 20லேருந்து 25% வரைக்கும் இந்த களைகள் மூலம் வந்து உங்கள் மகசூல் தன்மை வந்து குறைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மகசூல் தன்மை வந்து அதிகரிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, விதை நெல்லினை வந்து தேர்ந்தெடுக்கும் போது பொதுவாக வந்து களைகள் வந்து தாக்காத நல்ல ஒரு ரகத்தை பார்த்து வந்து இந்த மகசூல் தன்மை வந்து அதிகரிக்கக்கூடிய அந்த நெல்லை வந்து நீங்கள் வந்து வாங்கி வந்து பயிரிடணும்னு சொல்லியிருக்காங்க. விதையோட பாத்திகள் அமைக்கும் போது களைகள் தாக்காதவாறு உயர்த்தி அமைக்க வேண்டும். கருவிகள் மற்றும் எந்திரத்தை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வரம்புகளில் அதிக நீர் தேங்காமல் சுத்தமான பாசன கால்வாய் மற்றும் வரப்புகள் அமைக்க வேண்டும். பாசி படர்வதை வந்து மெயினாக வந்து தடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மிஷின் மூலம் தான் நம்ம களையை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு வந்து சில பேர் இருக்கிறாங்க. மிஷின் மூலம் எடுக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நடவு செய்து 15 நாட்களுக்கு பிறகு 10 நாட்கள் இடைவெளியில் வந்து சுழல் போனோ களை எடுக்கும் கருவியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பயன்படுத்துவதன் மூலம் வந்து நம்ம களையை வந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பயன்படுத்துவதன் மூலம் வந்து நம்ம வேலைக்கான தேவையுமே வந்து ரொம்பவுமே வந்து குறைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த சுழல் கோலியை வந்து நீங்கள் கோனை வந்து பயன்படுத்திக்கினீங்க உங்களுக்கு நீட்டிப்பு அதாவது செயலினை வந்து வேர்களில் வந்து நீட்டிப்பு தன்மை அதிகரிக்கும், தானிய நிரப்புதலில் வந்து அது அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஏற்ற மாதிரிப்பட்ட உரோடைய தன்மையை வந்து காற்றோட்டமும் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க வேர் மண்டலத்தில்.
களைக்கொல்லி முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ரெண்டு வகையாக வந்து கூறப்படுங்க. அதாவது முளைக்கும் முன் பயன்படுத்தும் களைக்கொல்லி, களைகள் முளைத்த பின் அழிக்கும் களைக்கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம புல் வளர்கிறதுக்கு முன்னாடியும் கொடுப்பாங்க, புல் வளர்ந்த பின்னாடியும் கொடுப்பாங்க. அப்படி ரெண்டு டைப்பாக வந்து அவங்க கொடுக்குறவங்க இருக்காங்க. அதாவது நீங்கள் நெல் நடப்பட்டு 3 நாட்களுக்கு பிறகு பென்சல் பியூரான் மீத்தைல் 100 கிராம் அல்லது பைரஜோ சல்ஃபியூரான் ஈத்தைல் 300 கிராம் ஹெக்டர் அல்லது பியூட்டர் குளோர் 2 லிட்டர் என்ற அளவில் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நடப்பட்ட 20 நாட்களுக்கு பிறகு நீங்கள் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா குளோரின் பியூரான் ஈத்தைல் மெட்டாசல்ஃபியூரான் மீத்தைல் கலந்த கலவையை வந்து 20 கிராம் வந்து ஹெக்டருக்கு வந்து அளவுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. களைக்கொல்லி வந்து நெல் வயலில் வந்து களை முளைத்த பின்பு வந்து பயிரில் வந்து 3லேருந்து 4 இலைகள் வந்து இருக்கும்போது வந்து வயலில் உள்ள வந்து களைகளை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா பிஸ்பைரிபேக் சோடியம் என்ற களைக்கொல்லி மருந்தினை வந்து ஹெக்டருக்கு 200 மில்லி என்ற அளவில் வந்து பயன்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நேரடி நெல் விதைப்பு வயலில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா களைகளை கட்டுப்படுத்தணும்னா பிரிட்டில்லா குளோர் 1.5 லிட்டர் ஹெக்டருக்கு என்ற அளவில் வந்து நீங்கள் விதைத்த 8 நாட்களுக்கு பிறகு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதேமே வந்து களைக்கொல்லி கொடுக்கறதன் மூலம் வந்து நம்ம நெற்பயிருக்கு வந்து ஏதாவது பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ரசாயன உரங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணாலுமே வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து பாதிப்புகள் வந்து கொஞ்சமாக இருக்கத்தாங்க செய்யும். ஆனால் என்னதாங்க நீங்கள் பார்த்தாலுமே வந்து நம்ம களைக்கொல்லி முறைன்னு சொல்கிறது வந்து உங்களுக்கு டெக்னாலஜி வளர வளர வந்து ஒரு அப்டேட் ஒரு சிஸ்டங்க. அதனால் வந்து நம்ம போக போக வந்து எல்லாருமே வந்து நம்ம களைக்கொல்லி யூஸ் பண்ணி தாங்க ஆகணும். அதனால் வந்து களைக்கொல்லி வந்து அதற்கான டைமுக்கு வந்து நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு கொடுத்தா எந்த ஒரு பாதிப்புமே வந்து பெரிதளவுக்கு வந்து கிடையாதுங்க. களைக்கொல்லிலுமே வந்து சிறிய ஒரு அந்த அதாவது சிறிய எஃபெக்ட் இருக்கிற மருந்தும் பெரிய எஃபெக்ட் இருக்கிற மருந்தும் இருக்குதுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரிப்பட்ட எஃபெக்டை வந்து நீங்கள் கணக்காக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே தாங்க.